கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். என்னுடைய பெயர் ஆஷா. என்னுடைய சாட்சிகளை பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். நான் 2019 இல் வேதாகமம் புஸ்தகம் வாசித்து ரட்சிக்கப்பட்டேன். ஒரு சாபான சபைக்கு சென்று அங்கு பிதா குமரன் பரிசுத்த ஆவியானவர் நாமத்தில் ஞானஸ்தானம் பெற்று கொண்டேன். பிற்பாடு 2020 இல் கொரோனா நோய் உலகம் முழுவதும் பரவி வீட்டுக்குள்ளேயே ஜெபம் செய்வேன். அப்பொழுது ஜெபிக்கலாம் வாங்க என்று இன்னொரு பாஸ்டர் ஜெபத்திலும் கலந்து கொண்டேன். அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நான் வாஞ்சையோடு உபவாசித்து ஜெபிப்பேன். கொரோனா முடிந்ததும் வேலைக்கு சென்றேன். சத்திய வார்த்தைகள் எனக்குள் இல்லை. உலக சிநேகிதம் என்னை பின்மாற்றத்திற்கு கொண்டு சென்றது. அதிலிருந்து என்னால் வர முடியவில்லை. பின்பு கர்த்தர் அந்த பின்மாற்றத்திலிருந்து விடுதலை கொடுத்தார். ஒரு துணையாளன் எனக்கு கொடுத்தார். தேவன் ஒரு கிறிஸ்தவ மகனை கணவனாக தந்தார். என் வெட்கத்திற்கு பதிலாக கர்த்தர் இரட்டைதனையாய் என்னை ஆசீர்வதித்தார். என் கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்றினார். ஆமென். பின்பு என் கணவர் வார்த்தை சபைக்கு போகிறவர், நானோ ஸ்தாபன சபைக்கு போகிறவள். கணவர் எனக்காக நான் போகிற சபைக்கு வந்தார். சபையில் அந்நிய பாஷை பற்றி பாஸ்டர் ஒருபோதும் விளக்கம் கூறவில்லை. அன்றைக்கு பாஸ்டர் யாரெல்லாம் அந்நிய பாஷை பேசுபவர்களோ கைகளை உயர்த்துங்கள் சொன்னதும் அநேக ஜனங்கள் வரக்கூடிய சபை. அப்பொழுது அநேகர் கைகளை உயர்த்தி பேசத் தொடங்கினர். தேவன் உங்களோடே இருக்கிறார் என்று சொன்னதும் அநேகர் பாப்பா சோரப்பா ராப்ப என்று சில பேர் நடனம்போல் ஆடுகிறார்கள். அப்பொழுது என் கணவர் முன்பே சொன்னார், இவர்கள் செய்கிறது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் என்று. நான் எல்லாருக்காகவும் அவருடன் அநேக நாட்கள் வாக்குவாதம் செய்து உள்ளேன். பின்பு அவர் சொன்னார், நீ ஏழாம் தீர்க்கதரிசி அவரோட ஒளி நாடவை கேள் என்று. அதற்கும் வாக்குவாதம் செய்து உள்ளேன். ஒரு நாள் எனக்கு அவர் சொல்வார், பிதா குமரன் பரிசுத்த ஆவி நாமத்தில் ஞானஸ்தானம் எடுக்க கூடாது. அப்போஸ்தலர் 2:38 படிபேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவமன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று கூறினார். நான் என் பாஸ்டர் கொடுத்தது சரிதான், இயேசுவே மத்தேயு சொல்லியிருக்கிறார் என்றுமே இன்றும் வாக்குவாதம் செய்தேன். என் பாஸ்டர் பிதா குமரன் நாமத்திலே ஞானஸ்தானம் கொடுத்தார். நான் ஒரு நாள் என் கணவர் சொல்கிறதுல ஏதோ சத்தியம் இருக்கும் நான் யோசித்து பார்த்து வில்லியம் மரியான் பிரென்ஹாம் ஒளிநாடவை கேட்டேன். பைபிளில் இருக்கிற ரகசியம் எல்லாம் தெளிவா சொல்லி இருந்தார். எனக்கு 3 நாட்களாக தூக்கம் எனக்கு ஒரு நிமிடம் கூட இல்லை. சத்திய வார்த்தைகள் எந்த பாஸ்டரும் சொன்னதும் இல்லை. ஆனால் இவர் மூலமாக வேதத்தின் ரகசியத்தை அறிந்து கொண்டேன். எவ்வளவு பெரிய ஆனந்தம் எனக்குள். என் கணவரிடம் மன்னிப்பு கேட்டேன். நீங்க சொல்லும் போது நான் எவ்வளவோ உங்களை காயப்படுத்திட்டேன், மன்னியுங்கள் என்று நான் என் தலையில் ஜெபிக்கும் போதுலாம் ஷால் தலையில் போடுவேன். ஏன்னா அதைதான் நான் முன்பே கூறினேன், எந்த சாபான சபையில் சத்திய வார்த்தை இல்லை என்று. 1 கொரிந்தியர் 11:15. ஸ்திரீ தன்மயிரை நீளமாய் வளர்க்கிறது அவளுக்கு மகிமையாயிருக்கிறதென்றும் சுபாவமே உங்களுக்கு போதிக்கிறதில்லையா? தலைமயிர் அவளுக்கு முக்காடக கொடுக்கிறதே என்று. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நமக்கு கொடுக்க பட்ட ஏழாம் தீர்க்கதரிசி நம்புங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 10:6. இனி காலம் செல்லாது. ஆனாலும் தேவன் தம்முடைய ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளுக்கு சுவிசேஷமாய் அறிவித்தபடி ஏழாம் தூதனுடைய சத்தத்தின் நாட்களிலே அவன் எக்காளம் ஊப்போகிறபோது வேதரகசியம் நிறைவேறும் என்று வேதம் ரகசியம் அறிந்து கொள்ளாதபடி பிசாசனவன் அநேக ஜனங்களை பெரிய பெரிய சாபானா சபைக்கு கொண்டு போய் அங்கே தேவன் போல் அந்திகிறிஸ்து அமர்ந்து ஜனங்களை தன்னுடன் நரகத்திற்கு கொண்டு செல்ல ஜனங்களை அந்நிய பாஷை பேச வைக்கிறான். பிதா குமரன் நாமத்தில் ஞானஸ்தானம் எடுக்க வைக்கின்றான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரை தேடுங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு மாத்திரம் செவிகொடுங்கள். ஊழியகரர்களை நோக்கி பின் செல்லாதீர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென்.